ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்புகள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சனகிரி மலை அப்படிங்கிறது. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சனகிரி மலை. இங்கே வந்து சுயம்புலிங்கம், அதோட போர்டு தான் இது. முன் அறிவிப்புக்காக உங்களுக்கு போர்டு காட்டுறேன். இதுதான் மலை மேலே இருக்கக்கூடிய கோயில். இதை சுற்றிலும் நிறைய வந்து இங்கே சுயம்புலிங்கம் இருக்குது. இதை பாருங்கள், சுற்றி இருக்கக்கூடிய பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செழிப்பாக இருக்குது. நல்லா இயற்கை சூழலோடு இருக்குது. நல்லா பெரிய பெரிய மரங்கள். நம்ம எவ்வளோ நேரம்னா இங்கே தங்கி போகலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த முருகர் ஆலயம் இங்கே பார்த்திங்கன்னா முருகர் ஆலயம் இருக்குது. வெள்ளி தெய்வானையோட காட்சி தர்றாரு முருகன். ஆ கொடுங்க சாமி. பூவெல்லாம் எடுத்துகிட்டு வரல நான் எதுவும். இது வந்து நாகலிங்க பூ மரம், தலை விருட்ச மரம்.
மணிப்பாறை மலையோட ஸ்பெஷல் மணிப்பாறை. ஆ இன்னொரு பாறை தட்டி கட்டு, மணியை தட்டு தட்டு. எப்படி வந்து பார்த்தா சவுண்டு. இன்னொரு பாறை தட்டு, சத்தம் வந்தால் பார்க்கலாம். உங்கள் காலாக இருக்கிற பாறை தட்டு, சத்தம் வந்தால் பார்க்கலாம். நல்லா தட்டு தட்டு. இப்போ அதை தட்டு. ஐயா ஐயா, ஓகே ஓகே. இதை பாருங்கள், அது பேர் மணிப்பாறை. சத்தம் மணி மாதிரி வருது பாருங்க. ஓகே வாப்பா, சூப்பர் தானே. மணிப்பாறை பார்த்துட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே கீழே தான் போகணும்.
இதுதான் ஐயா ஆயிரத்தெட்டு சுயம்பு லிங்கமா. இந்த இடத்துல இருக்கிறது தான் ஆயிரத்தெட்டு சுயம்பு லிங்கம். இந்த காஞ்சனகிரி மலையில் இது ஒரு விசேஷம். இங்கே எல்லாமே சுய சுயம்பு தான், எதுவும் வடிக்கப்பட்டதல்ல, எல்லாமே சுயம்பு தான். இது எல்லாமே சுயம்புலிங்கம். நீங்கள் எப்போது நேரம் கிடைச்சா வந்து பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான இடம். வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, ஒரு கேமரா வாங்கலாம்.
ஜூம் பண்ணால் உடையும்பா.
சரிதான்.